வணக்கம் நேர்களே. இன்னைக்கு நான் சூஸ் பண்ணியிருக்க டாபிக் வந்து உறவுகளை பற்றி. இப்போ இருக்கக்கூடிய சில்ட்ரன் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க டோட்டலாக வேறு வேர்ல்டில் பிறந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரில் அவங்க வந்து எல்லா ஏஜஸில் இருக்கக்கூடியவங்களையும் உடையும் மிங்கிள் ஆகிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவங்க இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் வந்து நல்ல ஆழமான ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிறைய டைம்ஸ் நம்ம சில்ட்ரனுக்கு வந்து ஒரு ஸ்கூலில் ஃப்ரெண்டோட சண்டை வந்துருச்சு, இல்லை ரெகுலராக வந்து விளையாடக்கூடிய சில்ட்ரனோட சண்டை வந்துருச்சு அப்படின்னா ஒன்று அவங்களுக்கு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண தெரியறதில்ல, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அதனால ரொம்ப அப்செட் ஆகிட்டு மற்றபடி ஸ்டடீஸ்லலாம் கூட டவுன் ஆயிடுறாங்க. நம்ம கிட்ட அதை கொண்டு வரும்போது நம்மளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் நாங்கள்லாம் 25 வருஷமாக ஒரே ஃப்ரெண்டு வச்சுருந்தோம், நாங்கள்லாம் வந்து இன்னுமே க்ளோஸாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வளர்ந்த டைம் வேறு, உறவுகளோட இம்பார்ட்டன்ஸ் அந்த டைமில் இருந்த ஒரு சப்போர்ட் இருந்தது வந்து வேறு. இப்போ இருக்கக்கூடிய சைல்டு டோட்டலி வேறு வேர்ல்டில் வந்து பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றதுன்றது தெரியறதில்ல. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிகினிங்லேருந்தே வந்து நம்ம விளையாட்டு அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டெட் டைமில் கொடுக்குறோம். ஸோ அந்த டைம்குள்ளே அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. அதில் ஒரு பிரச்சனை வந்தால் கூட நம்ம வந்து அந்த ப்ளே டைமை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம். அவங்க வந்து அந்த ப்ராப்ளம் உடைய இருந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரியே முதல்ல இருந்து அவங்களுக்கு அனுபவங்கள் இருக்கிறதுனால பெற்றோர்களும் நம்ம என்ன பண்ணோம்னா, அவன் உன்னை டெய்லி அடிக்கிறான் அப்படின்னா இனிமேல் நீ அவனோட விளையாடாத அப்படின்னு நம்மளுமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடறோம். ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வந்தால் அதை சால்வ் பண்ணோன்றதே வந்து பிகினிங்லேருந்து நம்ம டீச் பண்ணாதனால லேட்டர் ஆன் லைஃப்பில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ மற்ற உறவுகள்லையோ ப்ராப்ளம் வரும்போது இம்மீடியட்டாக அதை விட்டுட்டு அதுலேருந்து வெளியே போகிறதுக்கு தான் சில்ட்ரன் பார்க்குறாங்களே வெளியே, இதில் வந்து எப்படி நம்ம இருந்து அதை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்றத அவங்க ட்ரை பண்ணுறதில்ல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேரண்ட்டாக நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த பர்சனை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சா எல்லாம் தெளிவாக தெரியும். நிறைய சில்ட்ரன் அன்பு கிடைச்ச உடனே அவங்கள ரொம்ப க்ளோஸாக வந்து பேசி பழகுவாங்க. அப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ன உடனே அவங்கள இனிமேல வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆல் ஆர் நன், ஒன்று ரொம்ப க்ளோஸாக இருப்பேன், இல்லைன்னா அவங்க லைஃப்லேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலில் வந்து உறவுகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னா சில்ட்ரனுக்கு வந்து 4 வட்டங்கள் நீங்கள் வந்து வரைஞ்சி ஒரு விளையாட்டாக கூட சொல்லி கொடுக்கலாம். முதல் வட்டம் அப்படின்றது நம்பிக்கை வட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்பிக்கை வட்டம் அப்படின்றது நம்ம எந்த மாதிரி பீப்புள் அந்த வட்டத்துல போடுவோம் அப்படின்னா நம்ம ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடியவங்க, அதே சமயத்தில் அவங்க வந்து நம்மளை இமோஷ்னலாவோ ஃபிசிக்கலாவோ டச் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த நம்பிக்கை வட்டத்தில் பீப்புள் விடுறோம். ஸோ இமோஷ்னல் டச் அப்படின்றது அப்போதான் அவங்க வந்து நம்மளை ஹர்ட் பண்ணக்கூடிய பவர் நம்ம அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ரெண்டாவது வட்டம் அப்படின்றது வந்து நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நம்பிக்கை இருக்கும், ஆனா டச் கிடையாது. டச் அப்படின்னும் போது நம்மளை அவங்க வந்து ஃபிசிக்கலாகவும் டச் பண்ண முடியாது, இமோஷ்னலாகவும் நம்மளை வந்து ஹர்ட் பண்றதுக்கு நம்ம வந்து பவர் கொடுக்கறது இல்லை.
மூணாவது வட்டம் ஓகே பீப்புள்னு சொல்லுவோம். தினமும் மீட் பண்ணுறோம், பழகுறோம், ஆனால் நம்பிக்கையும் கிடையாது, டச்சுமே கிடையாது. அது வந்து ஒர்க்கில் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் பார்க்கக்கூடியது. ஃபோர்த் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ். நம்ம லைஃப்பில் வந்து டெய்லி மீட் பண்ணலாம், ஆனால் அவங்க யாருன்னு தெரியாது. நம்ம வந்து தேவையில்லாதவங்களை வந்து அங்கே போடுறோம். குழந்தைங்களை வந்து எப்போவுமே நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, யாரை மீட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லேயே வைங்க. ஒரு டிஸ்டன்ஸில் அவங்கள வைக்கும்போது அவங்கள வந்து நல்ல விஷயத்தில் கெட்ட விஷயத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து அவங்கள அப்சர்வ் பண்ணுவீங்க. அவங்க வந்து உண்மையாக நம்பிக்கையானவங்களா இருந்தால் அவங்கள வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள வந்து ஓகே பீப்புள் கொண்டு வரலாம். மினிமம் ஒரு 3 மாதமாவது இதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். 3 மாதம் கழித்து நீங்கள் வந்து அந்த பர்சனோட பிஹேவியர் இன்னுமே அப்சர்வ் பண்ணும்போது நல்ல நம்பிக்கையாக இருக்காங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து அவங்கள வந்து குட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத சைல்டுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இது ஏன் அப்படி செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுமே பெற்றோர்களாக பண்ணுற தப்பு, யார் வந்தாலும் அவங்கள நம்பி உள்ளே விட்டுறணும், அப்புறம் வந்து அவங்க ஹர்ட் பண்ணும்போது அப்செட் ஆகுறோம். சைல்டும் அதை பார்த்துட்டு அதே மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க. யாரையா நம்ம வந்து நம்பிக்கை வட்டத்தில் கொண்டு வரணும்னா மினிமம் அவங்கள வந்து ஒரு வருஷமாவது நம்ம வந்து பார்த்துருக்கணும், பழகியிருக்கணும். அவங்க உண்மையில நம்பிக்கை வட்டத்துக்கு அவங்கள கொண்டு வரலாமா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி தான் எடுக்கணும். ஸோ இந்த ஒரு 4 வட்டத்தை பற்றி நான் சொன்னேன். ரெண்டாவது, ஒரு பிரச்சனை அப்படின்னு குழந்தை கொண்டு வருது. இப்போ எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு பேச மாட்டேங்கிறா, செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னா நீங்கள் உடனே வந்து சைட்ஸ் எடுக்காதீங்க. நீ எப்போவுமே இப்படி தான், யாராக இருந்தாலும் நீ போய் அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிற, நம்ம குழந்தைய மட்டும் தட்டுறோம். இல்லைன்னா அந்த பொண்ணு அப்படிதாம்மா, அவள் எப்போவுமே அப்படிதான், அவளை விடு, இவ இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு நம்ம வந்து சைட்ஸ் எடுக்கக்கூடாது. குழந்தை சொல்கிறத கேளுங்க. சொன்னதுக்கப்புறம் சரி, இதில் நீ எந்த மாதிரி சுச்சுவேஷனில் மாற்றிக்க முடியும் அப்படின்றது நீ வந்து திங்க் பண்ணி பாரு அப்படின்னு சைல்டுக்கிட்டேயே அந்த கொஸ்டினை கொடுங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுக்கும்போது தன்னோட சைடில் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா சைல்டால ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது நம்மளுக்கும் ஈஸி கிடையாது, சில்ட்ரனுக்கும் ஈஸி கிடையாது. ஆனால் இந்த சரியான பவுண்ட்ரிஸ் ப்ளஸ் நம்மளோட சப்போர்ட்டிவ் ஹெல்ப் இருந்தது அப்படின்னா சில்ட்ரனால் நல்ல உறவுகள் பிகினிங்லேருந்தே டெவலப் பண்ண முடியும். ஏர்லி சைல்டுஹுட்லேருந்தே நல்லா விளையாட விடுங்க, சில்ட்ரனோட மிங்கிள் ஆக விடுங்க. அதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்போது சால்வ் பண்ணுறதுக்கு அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ லைஃப் லாங் அவங்களுக்கு நல்ல உறவுகள் அமையும். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.